Hello viewers, welcome to Ammachi channel. நீங்கள் என் சேனல் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காயை வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறேங்க. அதுக்கு பீர்க்கங்காய் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே உங்கள்கிட்ட பீர்க்கங்காய் நான் காமிச்சிருக்கேன். துவையல் அரைக்கும் போது பீர்க்கங்காய் முழுசாக காமிச்சிருக்கேன். அதை அப்படியே பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கு தேவையான ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு 3 பச்சை மிளகாய், பாதி தக்காளி பழம் தாங்க போடணும், முழுசாக வேணாம், பாதி தக்காளி பழம் போடுங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம். இதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணி கொதித்தோன்னே பருப்பை நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா பீர்க்கங்காயெல்லாம் போடலாங்க. தண்ணி கொஞ்சம் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இந்த பருப்பை போட்டு வேக வச்சுக்கலாங்க. நல்லா ஊற வச்சுருக்கேன், 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் வேகும். இப்போ பருப்பு அள்ளி போட்டாச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். பருப்பு ரொம்ப வேக வேண்டாம், கொஞ்சம் மலர்ந்த மாதிரி வந்தால் போதும். ரொம்ப குழைய வேண்டாம், வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. 10 நிமிஷம் அந்த பருப்பு வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், பருப்பு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப வெந்தால் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும். இது இந்த நேரத்தில் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி அதெல்லாம் போட்டுக்கலாங்க. அதோடு நம்ம இந்த பீர்க்கங்காயும் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இதுக்கு வேறு எதுவும் போட வேண்டாம். மிளகாய் தூள்லாம் போட வேண்டாம். நம்ம மிளகாய் போட்டிருக்கோம், பச்சை மிளகாய். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வேகட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் இது வேகட்டும். அப்புறமா இறக்கி நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ காமிக்கிறேங்க நான் உங்களுக்கு. இப்போ நல்லா வேகட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. மூடி போட்டு மூடி வச்சுருவோம். பாருங்கள், நம்ம பீர்க்கங்காய் கூட்டு வச்சு நான் அடுப்புலேருந்து இறக்கி ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேங்க. இப்போ அதை நம்ம தாளிச்சுக்கலாங்க. இதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் உளுந்து, கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் எண்ணெய். வாங்க நம்ம இப்போ தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 2-1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதுங்க. எண்ணெய் சூடேறிச்சிருங்க. சூடேறிச்சு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாங்க.
இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் கொட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க, அருமையான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப உடம்புக்கு நம்ம ஹெல்த்தியானது. ஒரு வாரத்துக்கு 2 தடவை 3 தடவை சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க உடம்புக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.